இதெல்லாம் மக்கள் பார்த்து தான் வருகிறார்கள். Annamalai பட்டியல் போட்டு சொன்ன விஷயம் கதை முடிந்தது. சென்னையில் நடைபெற்ற டிவி விவாத நிகழ்ச்சியின் போது பாஜகவினர் கிண்டல் செய்து இடையூறு செய்ததால் பாதியில் வெளியேறிய senthilvel ஷூட்டிங் நடந்த இடத்துக்கு வெளியே ஏராளமானோரை திரட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்திற்கு பாஜக தலைவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அரசியல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன், பாஜக நிர்வாகி sgsuriya, நாடக நிர்வாகி இடும்பாவனன் கார்த்திக், ஊடகவியலாளர் senthilvel உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். சென்னை எழும்பூரில் நேற்றிரவு நடைபெற்ற இந்த விவாத நிகழ்ச்சிக்கான இடத்தில் பத்திரிகையாளர் என்ற அடிப்படையில் கலந்து கொண்ட senthilvel பேசும்போது, பாஜகவை சேர்ந்தவர்கள் கிண்டல் செய்து கூச்சலிட்டு இடையூறு செய்ததாகவும், இதனால் நிகழ்ச்சியிலிருந்து பாதியில் வெளியேறிய senthilvel படப்பிடிப்பு நடைபெறும் இடத்திற்கு 50க்கும் மேற்பட்டோரை திரட்டி வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்கள் பாஜக நிர்வாகி எஸ்.ஜி. சூர்யாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக NainarNagendran வெளியிட்ட எக்ஸ் சமூக வலைதள பதிவில், சென்னையில் நடைபெற்ற தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பாஜக மாநில இளைஞரணி தலைவர் sgsuriya உள்ளிட்டோர் மீது திமுக ரவுடிகள் நடத்திய தாக்குதல் கடும் கண்டனத்திற்குரியது என தெரிவித்துள்ளார். கடந்த 4.5 ஆண்டுகளாக திமுக ஆட்சியின் கோர முகத்தை கண்ட தமிழக மக்களின் கடுங்கோபத்தை எண்ணி பயம் தொற்றிக் கொண்டதால் திமுகவினர் இதுபோன்ற வன்முறையை கையில் எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், விவாதங்களில் மக்கள் பிரதிநிதிகளாக கேட்கும் நியாயமான கேள்விகளுக்கு கூட திமுகவினர் வன்முறையை பதிலாக அளிப்பது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிப்பதற்கு சமம் என குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் தமிழக முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் பதில் சொல்லியாக வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பகுத்தறிவு மேலோங்கும் போது திமுகவினரின் ஒரே பதில் வன்முறை மட்டும்தான். தனியார் தொலைக்காட்சி விவாதத்தின் போது பாஜக மாநில இளைஞரணி தலைவர் sgsuriya உள்ளிட்டோரை தாக்க நூற்றுக்கணக்கான திமுக குண்டர்கள் கொடிய ஆயுதங்களுடன் மற்றும் சோடா பாட்டில்களுடன் அலுவலகத்திற்குள் நுழைந்துள்ளனர். அத்துடன் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு உதவும் விதமாக அங்கு மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. குற்றவாளிகளை கைது செய்வதற்கு பதிலாக திமுக குண்டர்களை பாதுகாக்க காவல்துறை இயந்திரம் அதிக நேரம் வேலை செய்கிறது. சமூக ஊடகங்கள் இல்லாத காலத்தில் கருத்து வேறுபாடுகள் வலுக்கட்டாயமாக அடக்கப்பட்டு தெருக்களில் பயம் ஆட்சி செய்த திமுகவின் இருண்ட நாட்களை இந்த சம்பவம் நினைவூட்டுகிறது என தெரிவித்துள்ளார். மேலும் உலகிற்கே நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகம் முன்பு தாக்கிய விஷயம்தான் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது.